டே அண்ணா, பாரத முப்பரை கோட்டை தெரியுது, பாட்டு பாடாத, சத்தம் போடாத, சத்தம் போட்டேன்னு வச்சுக்க எப்படியும் உள்ள இருந்து வெளியே வருவான்.
தம்பி, ஓஹோ, ஏ வரட்டுப்பா, பாத்துக்கலாம்.
வந்தான்னா தலையை திருக்கி கொண்டு விடுவானுங்க.
ஏன் அவன் என்னடா செய்ய முடியும்? நம்ம சாகாத சிரஞ்சீவியாக இருக்கிறோம்.
நம்ம தலையில பால் கூட வச்சிருக்கோம்ல,
ஆமா.
இவனும் அடிக்கிற அடியில நமக்கு என்ன ஆகுது? நமக்கு அடி.
ஏற்கனவே நம்ம மாலை கட்டி கொண்டு வந்ததை அவங்க பிடிங்கிட்டு போயிட்டாங்க.
ஏய்,
இப்ப பால் குடம் கட்டி வந்ததுக்கு எப்படியும் பிடிங்கிருவாங்க.
அவன் புடுங்கட்டுண்டா, அவன் புடுங்க புடுங்க அவனுக்கு அழிவு காலம் நெருங்கிட்டு இருக்கு.
அம்மா.
ஏன் ஒரு பிரி இருக்குன்னு வச்சுக்க, ஒரு வைக்க பிரி இருக்குது, ரெண்டு பக்கம் இருந்து முறுக்கிட்டு இருந்தா அந்த வைக்க பிரி என்ன ஆகும்?
ஆஹா. சரி. என்ன?
நடு மத்தியில அத்து ரெண்டா கீழே விழுந்து கிடக்கும். இது போல இந்த இந்த பொல்லாத இந்த முப்பராதிகள் நம்மளை அடிக்கணும், இந்த பால் குடத்தை பிடுங்கணும், பகவானுக்கு கோபம் வரணும், அவரு இவனோட கோட்டையை அழிச்சிடணும்.
ஆமா. சரி. ஆமா. சரி. ஆஹா. அடிச்சே தீரணும்.
ஆமா,
அதுதான் நம்ம வேலை.
ஆமா.
அப்படின்னா என்ன செய்யணும்?
ஆஹா,
என்ன?
பாடிக்கொண்டே வருவோம்
கண்டிப்பா
ஆமா.
என்று சொல்லி
என்று சொல்லி இவர்கள் எல்லோருமாகவே பால் குடத்தை தலையிலே வைத்துக் கொண்டே ஆடினார் சிலர், பாடினார் சிலர்,
சரி.
ஆடினார் சிலர், பாடினார்,
பாடினார் சிலர்,
ஆதி வேத நூல் ஓதினார் சிலர்,
ஆதி வேத நூல் ஓதினார்,
ஓதினார் சிலர்,
கூடிய வில்லை ஆடினார் சிலர்,
கூடிய காவியே பாடினார்,
ஏ ஆடினார் சிலர்,
கொன்னை கொன்னையே வெண்ணிட்டார் சிலர்,
குன்னு குன்னிய
ஏ கொண்டிட்டார் சிலர்,
கோட்டை காணது பாட்டு பாடாதே
பாடாதே கோட்டை காணுது பாட்டை பாடாதே
பாடாமே
கொல்லுவான் என்று சொல்லுவார் சிலர்,
கொல்லுவார் என்று சொல்லுவார்.
ஏ சொல்லுவார் சிலர்,
தம்பிமார்களே கஞ்சிட்டாதீங்கோ,
அப்படி மார்கள்
அஞ்சிட்டார்
கஞ்சி போவது கஞ்சிக்காகவோ,
அஞ்சு போவதோ தொண்டிக்காகமோ
காகமோ
ஆரிக்கோ மானம் தெரியவே கண்டன,
ஆரிக்கோ மானோ தெரிக்கோ என்ன
ஏ கண்ணனே
நெஞ்சே வாழ்கடம் கண்டதே வாழ்க,
வந்த கூட வந்ததை வார்கள்
கண்ட செய்வார்கள்
வேதி கோட்டைக்குள் அங்கே ஆழ்வார்.
அந்த கோட்டைக்கு வந்து
இருப்பாராம்.
இப்படியாகவே ஆடினார் சிலர், பாடினார் சிலர்.
ஆமா,
ஆஹா.
ஆதி வேத நூல் ஓதினார் சிலர்.
ஆமா.
ஆஹா, இப்படி ஆடிக்கிட்டு பாடிட்டு வர்றாங்க. ஒருத்தன் சொல்றான், ஏ அண்ணே கோட்டை காணுது பாட்டு பாடாத, உள்ள இருந்து வெளியே வந்தா கொல்லுவான்.
ஆமா.
ஏ என்ன தடா கொண்டுருவான்
ஆஹா,
ஆமா.
அவன் அடிக்கட்டுடா, அடிக்க அவன் அடிக்கணும், நம்ம படணும்.
சரி.
அதனால
ஆ.
சரி.
நம்மளை அவன் அடிக்க அடிக்க அவனுக்கு கேடு பிடிச்சிரும் தம்பி,
அடி அடி
அண்ணா.
விட போறதில்லை.
அடிக்கிற அடியில தூக்கெல்லாம் கலைஞ்சு போலான பாரு.
என்ன ஏய், எங்களை அடிக்க அடிக்க அவனுக்கு பிரச்சனை தான்பா.
அம்மா.
நாங்க யாரு?
யாரு?
நாங்க இறைவனுக்கு அடியவர்கள்.
ஆமா.
நீங்க கில்லாடி கில்லி கில்லி.
எங்களை எங்களை தொட்டா
ஆ.
போடா வள்ளி.
அங்க தீ பிடிக்கும்.
ஆஹா.
அதனால அவன் அடிச்சு பார்க்கட்டும்.
தீ பிடிக்குமா?
பார்க்கலாமா என்று சொல்லிவர்கள் பாட்டு பாடிக்கொண்டு வரும்போது சத்தத்தை காதிலே கேட்டார் முப்பராதியர்கள்.
ஆஹா. ஆமா.
ஏ வைரவநாதா, ஏ வண்டிமலையா, பாத்தியா நேற்று மாதிரி இன்னைக்கும் சத்தம் கேக்குது.
என்ன? என்ன? ஆமா.
ஆமாண்டா.
அப்போ நேத்து வந்த மாதிரி இன்னைக்கும் வருகிறாங்க தேவார்கள்லாம்.
ஏன் அவனுக்கு அறிவே கிடையாது.
அவன் அடிபட்டா கூட முதுகு வலிக்குதுன்னு நினைக்கேன்.
ஆ ஆ.
ஏன் என்ன அடி அடிச்சாலும் இவனு ஏற அடிச்ச பலூன் வாங்கி படுத்துக்கிட்டான்.
அம்மா
ஆமா.
என்ன அடி அடிச்சாலும் மறுபடியும் மறுபடியும் பின்னாடி வர்றான்.
ஏன் மானங்கட்ட இஸ்ரேலெல்லாம் இருப்பானோ போட்டிருக்க.
அதான் என்ன?
சரி பரவாயில்ல வரட்டும், என்ன பார்த்து இன்னைக்கு.
சரி வா, என்னன்னு
சரி.
நேற்று அரை அடிச்சு விட்டுருக்கோம்ல,
பார்ப்போம்.
ஆமா.
இன்னைக்கு அடிக்கிற அடியில இந்த பயிலோளுக்கு எலும்பு ஒண்ணு முழுசா இருக்க கூடாது, பல்லு ஒண்ணும் முழுசா இருக்க கூடாது.
ஆஹா. அவன் சொட்டை எலும்ப நொறிச்சு விடணும். பல்ல ஆல்ரெடி அவனுக்கு இல்லை நேத்து அடிச்சதுல.
தம்பி பத்து கா பத்து விரலையும் முறிச்சு எடுத்துருமில்ல.
ஆமா, எப்படி அடிக்க?
அவன் கா
நீ முக்கிட்டு சத்தம் போடு, ஒன்னு என்ன பாடுபடுத்தான்னு மட்டும் பாரு. இன்னைக்கு
வெளியே வருகின்றார் முப்பராதியர்கள்.
உனக்கு உனக்கு ஐநூறு வாசலையும் அடைச்சி இன்னைக்கு உனக்கு கிளீன் பண்ணி விடுவோம்.
ஐநூறு வாசல் எங்க இருக்கு?
உடம்புல இருக்குல்லப்பா.
ஓ, you are correct.
இன்னைக்கு உன் ஜில்லி எலும்பு ஒன்று ஒன்றா நொறுக்கி விடுதோம்.
சில்லி எலும்பு நக்க போறியா?
வைரவநாதனை பார்த்தார்கள்.
ஆமாம்மா.
தேவாட்கள் தலையில வச்சு சுமந்து கொண்டாங்க பால் குடத்தை.
ஆஹா, ஓ
டேய் தேவாட்களே, என்னடா இன்னைக்கு என்னடா கொண்டு வந்திருக்கீங்க?
இன்னைக்கு தானே ஏ உங்க பகவானுக்கு
ஆமா,
ஆ
ஆஹா.
பால்குடம், மோர்குடம், தயிர் குடம்,
சரி.
சரி.
நீர்க்குடம், சந்தன குடம்,
ஆஹா.
அம்மா.
அத்தனை குடங்களும் வச்சு வச்சுட்டு வரேன்டா.
அத்தனை குடங்கள் வச்சுட்டு போறீங்களா?
ஆமா, எதுக்கு உங்களுக்கு உங்க அம்மாவுக்கும் கொடுக்கணும்?
சரி, அத்தனையும் கொண்டு வாங்க. நாங்க எங்களுடைய அரசன்ட்ட கொடுக்கணும். முப்பர கோட்டையில கொண்டு எங்க அம்மா முப்ப முத்தாரம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்யணும்.
ஏன்னா மானங்கட்ட போயிடுவா.
ஆஹா,
ஆமா.
ஏன்னா உங்களுக்கு தோல் துளு கிடையாடா.
ஆ.
ஏய்,
தர முடியுமா முடியாதா?
உங்க அம்மைக்கு பால் குடம் வேணும்னா பால் குடத்தை விலை கொடுத்து வாங்கடா.
அம்மா.
அதை விட்டு தெய்வார்கள் நாங்க கொண்டு போற பால் குடத்தை பிடுங்கிறதுக்கு
அம்மா. ஆ.
சரி.
நீங்க எங்கிட்ட வந்துட்டு பால் குடத்தை கொண்டாங்கன்னு கேக்குறீங்களே.
தர முடியுமா முடியாதா?
ஏலே,
ஏ வைரவநாதா.
என்ன?
நேத்து அடி நேத்து அடிச்சிட்டோம், இன்னைக்கு அடிச்சிடலாம்னு நினைக்காங்க.
ஆமா. ஆஹா,
நீ அடிக்கணும், நீ எவ்வளவு அடிக்கியோ
சரி,
ஆஹா.
அங்க பகவானுக்கு கோபம் மீட்டர்ல ஏறிக்கிட்டே இருக்கும்.
நாங்க இப்போ ஒன்னு அடிதனமா அடிச்சு பால் குடத்தை பறிக்கிறதுக்கு முன்பாக நீ மரியாதையா குடத்தை கீழே இறக்கு.
ஆ ஆமா, ஏலே நாங்க செத்து போனாலும் போவோமே தவிர பால் குடத்தை இறக்க மாட்டோம்.
சரி.
அண்ணே
அவன் தம்பி,
ஆ.
நீ செத்தாலும் பரவாயில்ல, மாடு பால் குடத்தை மட்டும் இறக்காத.
நீ செத்தாலும் பரவாயில்ல,
ஆமா. ஏய்
அடிக்க அடி அடி தானே வாங்க போறப்ப.
ஏய், உனக்கு பால் வேணும்னா விலை கொடுத்து வாங்க, சொசைட்டிக்கு போ.
ஆஹா, அதெல்லாம் கிடையாது.
இல்லைன்னா மாட்டில் பாலை கலந்து போ.
நீங்க தலையில வச்சிருக்கிற பால் குடம் தான் எங்களுக்கு வேணும்.
அது முடியாது.
ஏலே ஏலே எங்களுக்கு இந்த பால் குடம் தான்டா வேணும்.
உன் சொட்டையில இருக்கிறது தாண்டா வேணும்.
முடியாது கடா, இந்த கடா இல்லை அடுத்த கடா.
அழ்வாய் துடிக்கிறாய், நீ எடுக்கிறாய்,
வாய் தொடுக்கினால் நீ அடிக்கிறாய்,
நீ அடிக்கிறா
இதிலே தெய்வம் இல்லையோ
வையகம் மீதில தெய்வம் இல்லையோ,
தெய்வம் இல்லையோ,
சொல்லியே ஓடுவார் சிலர்,
ஆடுவா சிலர் ஓடுவா சிலர், நல்ல பாலெல்லாம் புல்லில் சிந்தமே.
ஓடுவா சிலர்
பாலெல்லாம்
சிந்தவே
ஏ நந்தி மகூனி முந்தி ஓடினார்.
மாமோனி மூட்டி ஓடினார்.
ஏ உமதி மம தெய்வம்
தீயில் சாகவோ நோயை தேடுகிறாய், நோயை தேடுகிறாய், தீயில் சாகவோ நோய்
ஏ நோயில் வேகமதியில் தாக்கிறாய்.
தென்னிலங்கைதான்
வந்தனம் செய்தால் உந்தரித்த போல்
ததோ
ஏழு மேலுமாய் தூசி போகிறாய்.
ஏ மேலும் ஓடுவாய் கீழே ஓடுவாய்,
போகிறார்
கெட்டு போகுமோன் கொண்டு வையடா.
ஏ சத்து போகும் கொண்டு வையடா,
கொண்டு வையடா
ஏழை சேவகா நாளை சாகுமோ.
வேலை செய்வான் தான் மாலை சாகுமோ,
மாலை தருவார்
எதுக்காக நீ இடும்பு பண்ணிறாய்?
ஏ எதுக்காக நீ இடுவு காட்டினாய்?
கொண்டு பால் குடத்தை கீழே இறக்க சொல்றான்னா
ஏ ஐயா தம்பி, பால் குடத்தை கீழே இறக்கணுங்கானே,
அண்ணா. ஆமா.
ஆமா,
இவன் என்ன விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்கான் நம்மளுக்கு பால் குடத்தை?
அதானே கொப்ப மோன.
அத என்ன?
ஏய் செத்தாலும் பரவாயில்ல, பால் குடத்தை இறக்காத.
ஆமா.
ஏய் எல்லாரும் விரட்டி விரட்டி அடிச்சாம்னா
என்ன? சரி.
ஆமா
நான் முன்னால ஓடிடுறேன், எல்லாரும் பிறந்த பார்த்து ஓடிடுங்க.
ஆகா.
அதான்
தம்பி, நீ செத்தாலும் பரவாயில்ல.
ஆ குடத்தை மட்டும் கீழே இறக்காத.
ஏன்னா அவன் எப்ப பார்த்தாலும் சாவணும் சாவன்னு சொல்லாத.
நாங்க ஆமா,
நான் சொன்னாலும்
இவன் இருந்து என்ன செய்ய போறான்?
அப்பதான் நீ செத்தாலும் பரவாயில்லைங்க.
பாவம்
இப்ப இவன் மட்டும் இருந்து என்ன செய்ய போறான்?
பார்த்தார்கள் இந்த தேவாட்கள்லாம்.
ஆமாம்மா தம்பி,
ஏ அண்ணா, ஐயோ முதுகு வலி பொறுக்க முடியல அண்ணா.
ஏ தம்பி,
என்ன?
ஆஹா,
வாயில பல்லு ஒரு பல்லு இல்லடா, இருந்தது பத்து பல்லு, அதையும் பிடிக்கிட்டு விட்டானுவோ.
ஆகா.
தம்பி வாழைப்பழம் திங்க விட பல்லு இல்லையாப்பா.
அண்ணா.
ஆமாப்பா இல்லையா?
வாழைப்பழம்.
இப்படியாகவே அடிதனமாக அடித்து அபகரிக்கின்றார்கள்.
ஆமாம்மா.
பார்த்தார்கள் அடிபட்ட தேவாட்கள் ஓடோடி வந்து பகவானிடத்துல சொல்கின்றார், சிவபொருளே, நீங்கள் சொன்னீர்கள் என்றுதான் ஐயா நாங்க பால் குடம் சுமந்து வந்தோம்.
ஆஹா, என்ன? ஏ ஆமாப்பா.
அதையும் பறிச்சு விட்டாங்க, அடிதனமா அடிச்சுட்டு.
ஆஹா, அப்பா தெய்வார்களே,
இனிமே நாங்க என்ன ஐயா செய்யறது?
ஐயா.
ஆஹா,
நீங்க என்ன தெய்வலோகத்துக்கு போங்க.
அம்மா
சரி.
உங்களை அடிச்ச அடி எனக்கு நல்லா தெரிஞ்சுது.
ஆமா.
சரி,
நீங்க அடிபடல, அவ அடிச்சது உங்களை, அடிபட்டது நான் தான்.
சரி. ஆகா. ஆமா.
அம்மா
அதானே.
உங்களுக்கு ஒருத்தருக்கும் அடிச்சிருக்காத.
ஆமா, வலிக்காம தான் கொழுக்கட்டை கொழுக்கட்டையா வீங்கி கிடக்கு.
வலிக்கவே இல்லை,
மலை மேல நீர் இருக்கேன்னு நாங்க வாடையில இருக்கோம்.
அடிபட்டு வீங்கி போச்சா?
மலை வாடையில, மலை மேல நீர்.
என்ன மருத்துவ மேல நீ இருக்காரா? நீங்க அடி வாங்குறீங்க.
ஆகா.
உங்களை காப்பாத்துறதுக்கு நான் அடிக்க அடிபட சொன்னேன்.
ஆமா.
இனிமே நீங்க கவலைப்பட வேண்டாம், பேசாம வீட்டுல போய் படுங்க, அப்புறம் காலையில் பாத்துக்கும்.
சரி. ஆகா.
ஒன் ஆமா.
தெய்வார்களே போக சொல்றாங்க.
ஆஹா,
தெய்வார்கள் அப்படியே தெய்வலோகத்துக்கு சென்றார்கள்.
சரி.
பகவானுக்கு ஒரு யோசனை வருது.
என்
எப்படி?
சரி, நம்ம பொண்டாட்டி ஒரு வார்த்தை கேட்போமே,
அம்மா
ஆஹா
பார்வதிகிட்ட கேட்டால் அதுக்கு ஒரு யோசனை பிறக்கும் என்று பார்வதி அழைத்து சொல்லுகிற பார்வதி, இந்த பொல்லாத முப்பராஜர்கள் எப்ப பார்த்தாலும் இந்த தெய்வார்கள் பிடிச்சு அடிக்கிறதும் பிடிக்கிறதும் அநியாயங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி. ஆஹா, சரி. ஆமா.
ஆனா இதுக்கு நான் அப்பப்போ ஏதாவது ஒரு வழியை வகுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
சரி. ஆமா.
ஆனாலும் அவர்கள் பண்ணுகிற இடும்ப பண்ணிக்கிட்டு தான் இருக்கான் அப்படின்னு சொன்னாங்க பாருங்க.
சரி. ஆஹா.
ஆமா.
ஆமா.
அம்மா சொல்றாங்க,
என்ன?
ஆமா.
பகவானே,
சரி.
சரி.
நீங்க ஏழையாக இருக்கின்றவர்களை கோழையாவே வச்சிருக்கீங்க.
ஆஹா
ஆமா.
ஆனால் அந்த திமிர் பிடிச்ச அசுர குலங்கள் இந்த
ஆமா.
சரி.
பாவப்பட்ட தெய்வார்களை பிடிச்சி இந்த அடி அடிக்கிறானே, இதற்கெல்லாம் உங்களால ஒரு வழியும் பண்ண முடியாது ஐயா.
ஆகா. அதானே.
ஒரு வழியில
அப்போ அதாவது
என்ன?
உங்களுக்கு இதே வழக்கமா போச்சு.
அதானே
கொடுக்க கூடாதவருக்கெல்லாம் வரத்தை கொடுத்துட்டு அப்புறம் வரத்தை வாங்க முடியாம முழிச்சிட்டு இருக்குதே உங்க வேலையா போச்சு.
கொடுத்துட்டு ஆமா ஆஹா, எப்ப பார்த்தாலும் தெய்வார்களை போட்டு பாடா படுத்துறதும் அவர்களை பிடிச்சு அடிக்கிறதும் அவங்க.
சரி. ஆமா ஆமா
அம்மா.
அதுக்கப்புறம் நீங்க அது ஒரு வழியும் இல்லாம இருந்து அங்கிருந்து இங்கிருந்து முழிச்சுக்கிட்டு இருக்கிறதும் இது வரைக்கும் உங்களுக்கு வேலையா போச்சு.
ஆமா. இதுல இருந்தெல்லாம் உங்களால தப்பிக்க முடியாது.
அதானே.
எங்க அண்ணன் கண்ணனை வரவழைச்சிக்காங்க, அவர் வந்தா தான் தீர்வு கிடைக்கும்.
ஆஹா, அப்போ இந்த தெய்வார்கள் எதற்கு அப்பப்போ அசுரர்கள்ட்ட அடி வாங்க வைக்காது தெரியுமா?
சரி.
அதுவும் இறைவனுடைய ஒரு திருவிளையாடல் தான்.
அம்மா.
எப்படி?
இந்த தெய் அசுரர்கள் தெய்வ இரு தெய்வார்கள் இருக்காங்க இல்லையா?
ஆமா.
அதாவது தக்கராஜன் யாகத்தை நடத்திக்கிட்டு இருக்கான்.
சரி.
இந்த யாகம் நடத்தும் போது இந்த தெய்வார்கள் அனைவரும்
ஆமா. ஆஹா.
அம்மா.
அந்த தக்கராஜன் வேள்விக்கு காவலாகவும் யாகம் செய்யறதுக்கும்
சரி
சரி.
அத்தனை தெய்வார்களும் உட்கார்ந்துட்டு இருக்கான்.
சரி.
அம்மா.
தக்கராஜன் பகவானை எதிரியாக கருதி
ஆமா.
சரி.
பகவானுக்கு சேரக்கூடிய அமிர்வாதத்தை கொடுக்காம
சரி.
ஆஹா.
அவன் வேள்வி வளர்க்கிறான்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது
சரி
சரி.
பகவான் அந்த இடத்துக்கு வராம இருக்கும்போது இந்த தெய்வார்கள் அங்க போனாங்கள பாத்தீங்களா?
ஆஹா. ஆமா.
இது அவருக்கு ஒரு பெரிய கோபம்.
அதானே.
ஏலே கொஞ்சம் கூட எனக்கு ஒரு மரியாதை கொடுக்காம என்ன மதிக்காம வீட்டுல போய் சோறு சாப்பிட்டு இருக்கியா நீ?
என்ன? ஆமா. ஆஹா.
சரி வாங்கடான்னு சொல்லி தான் அவனோட இந்த பாடு படிச்சுட்டு இருக்காரு.
ஆமா.
இறைவனுக்கு தெரியாத காரியம் ஒண்ணுமே இருக்க முடியாது.
அதானே.
இறைவனால முடியாத காரியம் ஒண்ணு இருக்காது.
அப்படி.
சிவபெருமானுக்கு முடியாத காரியம் உலகத்தில் ஒண்ணுமே கிடையாது.
சரிதான்.
நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாம் என்று சொன்னது போல இந்த
ஆமா.
ஆஹா.
உலகத்துக்கு முதல் கடவுளாக இருக்கக்கூடிய சிவன் அவர் நினைச்சா என்ன வேணாலும் செய்ய முடியும் இல்லையா?
சரி. ஆமா.
அப்போ இந்த தெய்வார்கள் செய்த காரணத்து தவறு தான் அவங்கள அடிபட வச்சாங்க.
சரி. ஆஹா.
அப்போ அம்மையை கேட்டவொடனே அம்மா சொன்னாங்க,
என்ன?
சரி.
என்னதான் இருந்தாலும் உடனே எங்க அண்ணனை வரவழைங்க.
ஆமா.
எங்க அண்ணன் ஒருவர் மட்டும் இல்லை என்றால் உங்களுக்கு எந்த காரியமும் நல்ல முறையில் நடக்காது.
சரி. அப்படி.
அப்படின்னா அண்ணன் வர வேண்டும்.
ஆமா.
ஆமா.
அண்ணன் வர வேணும்னா அண்ணனை அழைச்சிட்டு வா.
ம் வாகனம் வரவை செய்யணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
வாகனம் வேண்டும் என்று சொல்லி பரம கடவுளானவர் ஒரு லீலைகளை ஏற்பாடு செய்கின்றார்.
ஆ யாரே? ஆஹா, எப்படி
ம் எப்படி என்று சொன்னார்?
எப்படி அம்மா
பாவலர்கள் புகழ் படைத்த புகழ் படைத்த
புகழ் படைத்த
யம புகழ் படைத்த
மங்கையதோள் மம்மோஷத்தில் மம்முஷத்தில்
மமுசத்தில்
போடு போடு
கையத்தோள் மம்முஷத்தில் மம்முஷத்தில்
முகத்தில்
ஐயா பாவலர்கள் புகழ் படைத்த புகழ் படைத்த
புகழ் படைத்த
மங்கையத்தோர் வம்மிசத்தில் வம்மிசத்தில் என் மங்கையத்தோர் வம்மூசத்தில் வம்மிசத்தில்
நான் உலகில் கீர்த்தி பெற்ற கீர்த்தி பெற்ற
ஐயா கீர்த்தி பெற்ற
நல்ல சிவகர மாமோனிவர் மாமோ
போடு போடு
மாமுனிக்கு
சிவகர மாமுனிக்கு மாமுனிக்கு
மாமுனிக்கு
நான் உலகில் கீர்த்தி பெற்ற கீர்த்தி பெற்ற
கீர்த்தி பெற்ற
சிவகர மாமுனிக்கு மாமுனிக்கு ஐயா சிவகர மாமுனிக்கு மாமுனிக்கு
ரை ரை
எண்ணிரண்டு பெண்களிலே பெண்களிலே
ஐயா பெண்களிலே
இவர்கள் ரெண்டு பெண்ணானவர் பெண்ணா
அவனானா
போடு போடு
இவர்கள் ரெண்டு பெண்ணானார் பெண்ணானார்.
ஐயா எண்ணிரண்டு பெண்களிலே பெண்களிலே
எண்ணிரண்டு பெண்களிலே.
இவர்கள் ரெண்டு பெண்ணானார் பெண்ணார்
நானா
ரை ரை.
ஐயா இவர்கள் ரெண்டு பெண்ணானார் பெண்ணானார்.
நானா.
இப்படியாகவே கண்ணனை வரவழைக்க வேண்டும் என்று சொன்னால் வாகனம் பிறவி செய்ய வேண்டும் என்று பகவான் ஒரு விஷேடம் நடத்துகின்றார்.
ஆமாம்மா, கண்டிப்பா கண்டிப்பா. ஆ எப்படிம்மா?
பாவலர்கள் புகழ் படைத்த வங்கியத்தோன் வம்சனத்தில்
நாவுலகில் கீர்த்தி பெற்ற நல்ல சிவகர மகா முனிவருக்கு எண்ணிரண்டு பெண்களிலே இவர்கள் இரண்டு பெண் பிறந்தார்.
அம்மா
ஆகா.
ஒரு மகா பதினாறு பெண்கள், எண்ணிரண்டு பெண்கள்னா பதினாறு பெண்கள்.
ஆ பதினாறு பெண்லா. சரி
ஆமா.
அப்பா, ஒரு மனுஷனுக்கு பதினாறு பிள்ளைகள்.
ஆமா.
ஆமா, அதாவது அஞ்சு பிள்ளைகள் பெண் பிள்ளை பிறந்தா அரசன் ஆண்டின்னு சொல்லுவாங்க.
சரி அம்மா,
இவர் யார் கையில ஆண்டி?
சரி.
அதெல்லாம் அந்த காலத்துல அஞ்சு பெண்கள் இருந்த விட்டு அரசன் ஆண்டி ஆகுறது.
ஆ சரி,
இப்ப அஞ்சு பொம்பளை பிள்ளை பிள்ளை பார்த்தா அவர் தான் பெரிய செல்வாக்கு உள்ள மனிதன்.
ஆஹா.
இதை ஊர் வர நீ ஒரு தான் சொல்லிட்டாலே தான் அவன் பொட்டை பிள்ளைய பற்றி வச்சுக்கிட்டு
ஆ ஆஹா
ஆகா.
இந்த மாதிரி சண்டாளனோ கண்ணில் பற்றப்படான்னு சொல்லி
ஆமா.
அம்மா நகை வேற ஏறி போச்சு.
எங்கெல்லாம் கொண்டு ஒழிச்சு வைக்க வேண்டியிருக்கு தெரியுமா?
ஆ டவுசர் பாண்டி.
ஆ
பொண்ணு பார்த்துட்டு இருக்கு.
இவன் பன்னிரெண்டு வயசு தான் ஆகுது.
வயது பண்ணியிருந்தா ஆளு மூணு மணி ஆயிட்டான்ல.
அவன் பன்னெண்டு வயசு ஆகுதுன்னு தான் சொன்னான். ஐயோ ஐயோ,
அவன் பதிமூணு வயசுலேயே எவ்வளையும் கூட்டு போயிடுவான். முன்ன விட்டு கல்யாணம் முடிச்சு வச்சிருந்தான்.
சரி நல்ல பிள்ளை.
அப்பா இந்த பதினாறு பெண் குழந்தைகள் இவருக்கு.
சரி.
சரி
ஆகா.
இந்த பதினாறு பெண் குழந்தைகள்ல
அம்மா
ஆமா.
முதல் பிறந்தவள் நாகக்கன்னி,
சரி
அதானே.
கடைசியில பிறந்தவள் தெய்வகன்னி.
சரி.
மற்றமுள்ள பெண்கள் பதினான்கு பெண்களும் அப்படியே அவரவர்கள் அவங்களுக்குள்ள பேசிக்கிடுவாங்க.
சரி.
ஆகா.
இந்த நாகக்கன்னி தெய்வக்கன்னி ரொம்ப ஒற்றுமையாக இருப்பார்கள்.
ஆமா.
அக்கா கடைசியில முதல்ல பிறந்த அக்கா, கடைசியில் பிறந்த தங்கச்சி, ரெண்டு பேரும் நல்ல ஒற்றுமையாக.
சரி. ஆகா.